அன்பார்ந்த அப்படின்னா பொக்கையை பிடிச்சி.
சார், அவர் மனசு கஷ்டப்பட போறார் சார். ஏன்
Thank you, thank you, Lankesh. அனைவருக்கும் வணக்கம். This is a excellent moment. First இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்படி ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லும் பொழுது, இது வேண்டான்னா, நான் செஞ்சால் சரியாக வராது, இதில் எனக்கு ஸ்பேஸ் எல்லாம் அவ்வளவு ஒன்றும் இல்லை, அப்படி இருந்தால் தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும், இது எப்படியோ என்னவோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அப்படியே நழுவுனேன். அப்புறம்தான் என்கிட்ட வந்து பார்த்தவர் the entire ப்ராஜெக்டுடைய பெரிய உந்து சக்தியாக யார் யாரை எப்படி எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக சொல்லி எடுத்து செஞ்சு இந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் பொது உடைமை இலக்கிய பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த அன்பு சகோதரர் பாரதி. ஒரு வழியா என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. 10 நிமிஷத்துல இப்ப டைரக்டர் வர்றாரு சார், இப்ப அவர் சப்ஜெக்ட் சொல்வார், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னாரு. சரி சார். ராகவ் வந்து உட்கார்ந்து he started to narrate. நான் சொன்னேன், எந்த காலகட்டத்திலும் இதை மிஸ் பண்ணவே கூடாது ராகவ். இது நீங்க அடிக்கடி இது ஒரு லைட்டர் வேணா போகும் சார், அப்புறம் இது ஒரு ரொமான்டிக்கா போகுது சார், அப்படி கொஞ்சம் லைட்டர் வேணா போகுது சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள மிகப்பெரிய டெப்தான ஒரு விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு. இது சமீபத்திய எந்த ஒரு திரைப்படத்திலும் இல்லாதது. This is the very much latest cinema in Tamil industry. இதை தமிழ்ல ஒரு தடவை சொன்னா தமிழ் சினிமாவையே வேறொரு தளத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அட்டம் இது Bun Butter Jam. So hats off to Raghav. Raghav வந்து மெஜுரா காலேஜில் படித்தவர். அந்த மதுரை மன்னனுடைய அந்த வீரியத்தோட இருப்பாரு. ப்ளீஸ், அவரு எனக்கு இந்த சப்ஜெக்டை சொல்லும் பொழுது ஒருத்தன் ஒருத்திய லவ் பண்றாரு, அந்த ஒருத்தனுக்கு ஒரு நண்பன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாரு. நான் சொன்னேன், இப்போ இது வரைக்கும் சொல்லிட்டீங்க, நான் இல்லை, இப்போ நீங்க சொன்னதில் நான் இல்லை, நான் எப்போ வருவேன் அப்படின்னா, இது ஃபுல்லா நீங்க பக்கத்தில் இருக்கீங்க சார், நான் ஏன் பக்கத்துல இருக்கேன், ஸ்கிரீனுக்கு வெளியே உட்கார்ந்து அங்கிருந்தே படத்தை பார்த்துறேனே அப்படின்னு. இல்ல சார், நீங்க இந்தந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். அது இந்த படத்துடைய சோல் ஆஃப் the ஃபில்மா எனக்கு பட்டது. அதனால that is the reason I accepted. இந்த படத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் எப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க, எல்லாமே ஃப்ரெஷ் டேலண்ட்ஸ், எல்லாமே ஃப்ரெஷர்ஸ், ஏதோ ஒரு 30-40 படம் பண்ண மாதிரி. Pappu did a wonderful job. Michael வந்து பிரமாதமா பண்ணிருக்கீங்க மைக்கேல், ஹேட்ஸ் ஆஃப். இதுல வந்து ஒரு நல்ல படத்துடைய மிகப்பெரிய லட்சணம் என்ன தெரியுமா? நீங்க உங்க எல்லாருக்குமே நல்ல நல்ல படங்கள் பார்த்திருப்பீங்க. ஆனா சூப்பர் சக்சஸ் ஆன படங்கள்ல நல்லா கூர்ந்து பார்த்தா தெரியும், அது எல்லா மொழிக்கும் பொருந்தக்கூடிய ஒரே ஒரு சின்ன ஒரு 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 இலக்கணம் இருக்கு. அதுல ஒரு ஷாட்ல ஒரு சின்ன பிட்டுக்கு வர்ற ஒரு நடிகன் கூட அங்கீகரிக்கப்படுவான். அப்படி இந்த படத்துல அத்தனை பேரும் அங்கீகரிக்கப்படுவார்கள். இது ஒரு மரியாதைக்குரிய சினிமா. பன் பட்டர் ஜாம்ங்கிறது இப்ப லேட்டஸ்ட் ஜெனரேஷனை பத்தி சார். ரெண்டு பேரும் லவ் பண்றானுங்க சார், அப்புறம் பிரேக்கப் ஆகுது சார், அப்புறம் இது மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியும். அது அல்ல. அதால் இந்த ப்ராஜெக்டுடைய டிசைன் பண்ணி தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்த சதீஷுக்கு நாங்க ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். என்னை இதுக்குள்ள அகாமடேட் பண்ணி எனக்கு ஒரு பிரமாதமான கேரக்டரைசேஷன். இதுக்கு வேற யாருமே ஆப்டா இல்லை சார். உங்களுடைய presence will create a significance அப்படின்னு சொல்லியே எடுத்துக்காட்டிய ராகவ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Why I am telling sir, ஒரு சினிமா எடுக்கிறோம், அது நல்லா ஓடுது, எங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நிறைய ப்ராஃபிட் வருது, குருமூர்த்தி சாருக்கு நல்ல இதுக்கு நல்லபடியான ப்ராஃபிட் வருது, வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாம் வருது, உலகம் முழுவதும் பார்க்கறாங்க, எல்லா மொழியிலையும் டப் பண்ணப்பட்டிருக்கு பன் பட்டர் ஜாம். அது எல்லாமே சந்தோஷமான விஷயம், எல்லாரும் கொண்டாடுறாங்கிறது நல்ல விஷயம். அதை தாண்டி எப்போ ஒரு ஆக்டர் ஃபீல்ஸ் மோர் ஹாப்பி அப்படின்னா அவனுக்கு மன நிறைவான ஒரு அம்சம் அதுல இருக்கணும். அந்த அம்சம் இருந்தால் தென் ஆக்டர் can சக்சஸ்ஃபுல்லா சர்வைவ் ஆக முடியும். எனக்கு இந்த பிலிம்குள்ள ஒர்க் பண்ணும் பொழுது சார், நான் டிவியில பார்த்திருக்கேன் நிகழ்ச்சிகள்லாம், ராஜு என்ன சார் இப்படி மிரட்டுறாரு அப்படின்னு ஒரே எனக்கு முதல்ல ஒரு 1 ஹவருக்கு எதுவுமே தெரியவே இல்லை. எனக்கு தெரியும் எப்போல்லாம் சார் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க சார், இருக்கேன் சார், ஓ சார், that's அண்ணா சூப்பர்ண்ணா. இந்த வால்யூமை இறக்குனாலே அப்படின்னா என்ன மீனிங், அடுத்து என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட் அந்த ஆக்டர் எப்படி பர்ஸ்ட் ஆக போறாரு, ஏதோ ஒரு இதுக்கு வேற இதுக்கு ரெடி ஆகுறாரு. ஆக்ஷன் உடனே நீங்க you can't see the real Raju here. அங்க அப்படி சந்துருங்கிற கேரக்டர் நச்சுன்னு வந்து நிற்கும்.
இது ரீசெண்ட் டைம்ல நான் எந்த ஒரு ஃபிலிம்லையும் பார்க்காத ஒன்று. என்னுடைய கோ ஸ்டார்ஸ், நான் வந்து I have to thank my costar Saranya madam and Devadarshini madam. இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு. லங்கேஷ் என் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு thank பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, they gave the comfort, they contributed very well towards the film. இதை தாண்டி சார், ஒரு ஹீரோ சார் எல்லா டைப் ஆஃப் வெரைட்டி காட்டுறாரு சார். அவர் ஃபைட் பண்றாரு, சாங் பண்றாரு, ரொமான்ஸ் பண்றாரு. கூட தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து சொல்ல எப்படி சொல்லுவோம், அதை எப்படி சொல்லுவோமா? தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து ஒரு இக்கட்டான இடத்தை கிரியேட் பண்ணும் பொழுது அப்போ சார் அப்படின்ட்டு பதறி அடிச்சுட்டு அவர் புறப்பட்டு வெளியே போவாரு. எல்லாருமே நெஞ்செல்லாம் புடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆஹா ஆஹா ஆஹா. இந்த பதட்டம் இருக்குல்ல, படம் பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் கிரியேட் ஆகும். ஏன் கதையில இருந்து ஒரு சின்ன பிட்டு கூட நாங்க வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு லூஸ் ஆயிடுங்கிற அந்த மாதிரியான அபிப்பிராயம் கிடையாது. ஏன் படத்துடைய விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை, நகாசான விஷயங்களை எல்லாம் வெளியே சொல்லாததுக்கு முக்கியமான காரணம், இந்த படம் மாதிரி வேறு எந்த திரைப்படமும் இல்லை என்ற தனித்துவத்தோடு வர தயாராக இருக்கிறது. படத்துடைய கேமராமேன், அதாவது பாபு சார் சொன்னாரு, எனக்கு அதிகமாக பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்க மைக்கை எங்க கிட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஆனா அவருடைய ஒர்க்கு பேசும் பாருங்க, நாங்க எல்லாரும் பேசுறதை விட அவருடைய ஒர்க்கு பிரமாதமா பேசும். நல்ல நல்ல போட்டோகிராஃபி. மத்தியானம் 12:30 மணி வெயில்ல, நல்ல மணல் வெளியில ஒயிட் ஷர்ட் போட்டு, சாரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஆதியாவை காட்டியிருப்பாங்க சீன்ல. அது it's a real challenge for the photographer. அவ்வளவு ஒரு சின்ன அப்படின்னா கூட அவுட் ஃபோக்கஸ் வந்துடும். அவ்வளவு வேதனைக்கு இடையில பிடிச்சிட்டு போட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு. என்டையர்லி, அதாவது it's a real delight to the audience. John சார்ட்ட நான் கேட்டேன், சார் நீங்க எடிட்டர், ரொம்ப நல்ல விஷயம் சார். எடிட்டர்னு ஒருத்தர் சினிமால எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, சினிமா உருவாகிற இடமே ரெண்டே ரெண்டு டேபிள் தான். ஒன்னு ரைட்டர்ஸ் டேபிள், இன்னொன்னு எடிட்டருடைய டேபிள். சார் நீங்க பொய் சொல்லாம சொல்லுங்க, முதல்ல ராகவ் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னா. ஏன் அப்படி கேக்குறீங்க? புரிஞ்சிச்சா சார்? ஆமா, கொஞ்சம் முதல்ல ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா யாருக்கும் எடுத்த எடுப்பிலேயே அவர் கதை நேரேஷன் புரியாது. அதுக்குள்ள நீங்க போய் டிராவல் பண்ணதுக்கு பிறகுதான் ஆஹா ஆஹா. நான் நேற்று தான் இந்த படத்தை பார்த்தேன், பன் பட்டர் ஜாம். ஒரு சின்ன மனசுக்குள்ள எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஒரு ஓட்டம் என்ன இருந்ததுன்னா, again we can repeat the film. திருப்பி திருப்பி பார்க்க தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு பன் பட்டர் ஜாம்.
இந்த படத்துல மைக்கேல் பிரமாதமா ஆக்ட் பண்ணியிருக்காரு, பப்பு பிரமாதமா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மறக்க முடியாத பாத்திரங்கள். ஒரு கேமியோ ரோல்ல ஒண்டர்ஃபுல்லா பண்ணிட்டு போயிருக்கார் நம்ம விதார்த். சொல்லக்கூடாதா? வேற தப்பா சொல்லிட்டேன்ல. இப்ப எதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ராகவே சொல்லக்கூடாதா? அவர் தாங்க டைரக்டரு. சரி, கொஞ்சம் விஷயத்தை நான் சொல்ல மாட்டேங்க, அது நீங்களே புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். முக்கியமான பாத்திரங்களில் முக்கியமான நடிகர் நடித்திருக்கிறார். அப்புறம் படம் நல்லா இருக்கு, படம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. ஆனா சொல்ல வேண்டிய விஷயத்தை நாங்க சொல்லணும். என்னன்னா, 2 கேர்ள்ஸ் பிரமாதமா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தமிழ் சினிமால கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லலாம் ஐயா, அதுவும் சொல்லக்கூடாதா? சொல்லலாம்ல சார்? அதானே யூஸ்வலா நம்ம ஃபிலிம்ல வந்து ஒரு கிளாமர் டாலா தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரீல்ஸ் போடுற ஒரு காலேஜ் பொண்ணா பவ்யா பண்ணியிருக்காங்க. She is going to become a darling of Tamil mass. Wonderful, wonderful, you did a good job. Aadhiya பண்ணியிருக்காங்க. Excellent artist, great to work with you people. உங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ் டேலண்ட்ஸ் கூட நாங்க ஒர்க் பண்ணும் பொழுது எங்களை, சாரி, என்னை நானே புதுப்பித்துக் கொள்ளுகிறேன். நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறேன் உள்ளுக்குள்ளேயே. சார், ராஜு சார் கூட நடிக்கும் பொழுது நேற்று ஒருத்தர் படம் பார்த்துட்டு சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு அப்பா எங்களுக்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார், அது ராஜுவுக்கு கிடைச்சிருச்சு சார் அப்படின்னு படம் பார்த்தவர் என்கிட்ட படம் முடிச்சுட்டு என்கிட்ட பேசினார். எதுக்காக இந்த ராஜுங்கிற ஒரு நடிகர் எப்படி ஜெல்லாக முடியுது அப்படின்னா, நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஈகோ இல்லாத தன்மை தான் ஒருத்தரை சக்சஸ் உடைய உச்சத்துக்கு கொண்டு போகும். ஆஃப்டர் லாங் டைம் ராஜு நான் அதை பார்க்கிறேன். Plenty of talents without ego, ready to receive at any time with any creator, because Raju himself is a creator. So இந்த படத்துல ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத பெரிய அனுபவம். இந்த படத்துல டைலாக்ல ஒரே ஒரு வார்த்தை சொல்லமா? டைலாக் உனக்கும் படத்துக்கும் சம்பந்தமே இல்லை, சொல்லாத சொல்லாத, வீட்டுக்கு போனா அர்ஜென்ட் ஏதாவது வேலை இருக்கு.
சார் சார் ஒன்னொன்னா சொல்லி 30 வருஷமா ஓடிட்டு இருந்த கடிகாரத்தையும் முடிச்சு விட்டீங்க சார். அவர் இப்ப வெளில போயிட்டு வந்துட்டாரு சார்.
அப்படியா?
ஆமா சார். சொல்லுங்க சார், நீங்க சொல்லலாம் சார். சொல்லுங்க சார்.
சரி சரி சரி. ஒரு ரெண்டே ரெண்டு ஜெனரேஷனுக்குரிய ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லலாம்லப்பா, அது சொல்லலாம்லப்பா. ஓகே.
ஒருத்தன் லவ் பண்ணா லவ் பிரிஞ்சிருது, பிரேக்கப் ஆயிடுது, அவன் அவன் கூட போனா இது பண்ணா இந்த மாதிரிலாம் ஒரு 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 மாதிரி ஒரு இந்த ஃபில்ம் மாதிரியே போகும். இளைஞர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டே இருப்பானுங்க. அம்மா அப்படின்னு ராஜு கூப்பிடுவார் அவங்க அம்மாட்ட. அம்மா, அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ண சொல்ற, அவ என் ஃப்ரெண்டுமா.
சார், ஸோ நேத்து பார்த்தது ஸ்பெஷல் ஷோ இல்ல, இப்ப பார்க்கறது தான் ஸ்பெஷல் ஷோ என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது.
எப்படி ஏன்னா இதெல்லாம் எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்ப வேண்டாமா?
சார், சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்க சார் அதை பாரு.
ஆக ஆக அவங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்றேன் பாருங்க. இந்த படம் நிச்சயமாக இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, எல்லா தலைமுறையும் கொண்டாடக்கூடிய படம் பன் பட்டர் ஜாம். அவசியம் ஜூலை 18 பாருங்க. எப்படி?
Thank you sir. Climax மட்டும்தான் சார் சொல்லுங்க. Thank you sir. அருமை அருமை.